இல்லை புரியல, வீட்டுக்குள்ளே ஹவுஸ்மேட்னு சொல்லிட்டு விக்ரம் மட்டும்தாங்கிறானா? வரவன் போகிறவன் போகிறவன் வந்து விக்ரமே இழுத்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு விக்ரம் மேலே ஏன் இந்த அளவுக்கு வன்மத்தில் இருக்கிறாங்க, ஏன் வந்து ஹவுஸ்மேட்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து வராங்க? ஒருவேளை இவனை வச்சு வந்து கண்டென்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிற ஹவுஸ்மேட்ஸ்கிட்டே நீங்கள் நேராக வந்து விக்ரமை வந்து ட்ரிகர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து சொல்லி அனுப்பிச்சுட்றாங்களா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. நேற்று வியானா உள்ளே வந்த உடனே சரி கிரிட்டிசிசம் அப்படின்னா அந்த மொதல் வார்த்தை கூட நீங்கள் வந்து ஏற்றுக்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு அடிச்சிச்சு. எது ஒரு நாளுமே வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, எதுனாலும் வந்து நடித்து நடித்து ஆக்டிங் போட்டு சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நேற்று வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி பயங்கரமாக வந்து விக்ரம் வந்து மைண்ட் வாஷ் பண்ணி விட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து விக்ரமும் ஐயோ நான் தான் இந்த வீட்டை இந்த மாதிரி பண்ணுறேன், இப்படிப்பட்ட இந்த விளையாட்டே வந்து வேணாம், நானே வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிலாம் வந்து அழ ஆரம்பிச்சார். இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வீட்டுக்குள்ளே நம்ம பிரதீப் ப்ரோ வந்து வந்திருக்காரு. ஸோ பிரதீப் ப்ரோ வந்து உள்ளே வராரு அப்படின்னா நான் வேற யாரையாவது போட்டு அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். ஆனால் அங்கே நடந்த சம்பவமே வந்து வேற. மேபி வந்து அவர் வந்து யாரையும் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் வந்த உடனே விக்ரமை போட்டு வந்து அடிக்கிறான். அது ஏன்னு வந்து எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. அதுவும் என்னன்னு சொல்லி அடிக்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்த ஒருத்தங்களை நீங்கள் வந்து உங்களோட சுயநலத்துக்காக வந்து பயன்படுத்திக்கிறீங்க, ஒருத்தங்களை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி வந்து மனசாட்சி இல்லாமல் நீங்கள் வந்து விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா விக்ரமை பார்த்து சொல்கிறான். அது ஏன் வந்து விக்ரமை பார்த்து வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியவே இல்லை. விக்ரம் என்னடா அவ்வளோ அவ்வளோ பாவப்பட்ட பையனடா, விக்ரமே ஒரு வாய் சேர்த்தா ஆடுற விக்ரமே பார்வதி கூட சண்டை போட்டதாக இருக்கட்டும், இல்லை வந்து திவ்யா கூட சண்டை போட்டதாக இருக்கட்டும், அவருக்கு அவருக்கு தோணுனதை தான் வந்து பேசுறாரு. அவர் வந்து பெருசாக வந்து அநியாயமாலாம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் வந்து பேசின மாதிரி தெரியல. ஏண்டா மாயா பூர்ணிமா இவங்க பண்ணதை விட வாடா இவ விக்ரம் வந்து அநியாயமாக பண்ணுறான், விக்ரமை போட்டு இப்படி அடிக்கிறீங்க. விக்ரமுக்கு பிஆர்ஓ இல்லை வந்து விக்ரம் வந்து சப்போர்ட் பண்ணுற ஆளை வந்து கிடையாது. விக்ரமை மட்டுமே வந்து ஏன் வந்து டார்கெட் பண்ணி வந்து வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியல. மற்றபடி வேற யாரையாவது போட்டு அடிக்கலாம். என்ன அப்படின்னா இந்த ஹவுஸ்மேட்ஸ், அதாவது இப்போ வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து ஆரம்பத்துல இருந்தே இருந்தவங்க. ஸோ வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க. இவங்களுக்கு அவங்க இருக்கும்போது இருந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள தான் வந்து வச்சு செய்கிறாங்க. திவ்யாவாக இருக்கட்டும் இல்லை சாண்ட்ராவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து வைல்டு கார்டில் வந்து வந்ததுனால ஸோ அவங்கள பற்றி இவங்களுக்கு வந்து அந்த இது இல்லை, அவங்க வந்து எப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தெரியாதனால அவங்க வந்து டேரெக்டாக அவனை போட்டு அடிக்கலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. மேபி இது வந்து ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணி ஏதோ வந்து எழுதி கொடுத்தே வந்து விக்ரமை போட்டு அடிங்கடா துவைங்கடா அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. என்னையும் கேட்டால் அப்படின்னா அவங்க வந்து யார் அடிக்கணும்னா நேராக வந்து ஃபர்ஸ்ட் அரோராவை தான் வந்து அவங்க வந்து பிடிக்கணும், அரோராவை தான் வந்து அடிக்கணும். அரோரா தான் வந்து ஒன்றுமே பண்ணாமல் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து டம்மியாகவே இருந்து இன்னைக்கு வீட்டுக்குள்ளே ஒரு டிடிஎஃப் லெவல் வரைக்கும் வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஏதோ ஒரு லக்கில் குட் லக்கில் வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்க வேண்டிய ஆளே அரோரா தான். ஆனால் அரோரா விட்டுப்புட்டு சம்மந்தமே இல்லாமல் விக்கல்ஸ் விக்ரமை போட்டு வந்து அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வினோத் வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகி போயிட்டு, டேய் நீ முப்பத்தி மூணு நாள் நீ பண்ணதுக்கு தான்டா நீ அனுபவிக்கிற, வெளியில் போயிட்டு வந்து அசிங்கப்பட்டுன்னு திரும்பணும் உள்ளே வந்துங்கிற, நீ வந்து புத்திமதி சொல்கிறதுக்குலாம் நீ வந்து யோகியம் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து வினோத் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து வாங்குவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்க பிரதீப் வந்து ஒரு பாயிண்ட் போடுவான், நான் முப்பத்தி மூணு நாள் நான் இருந்து சம்பாதிச்ச அந்த இதை நீ வந்து தொண்ணூறு நாள் இருந்து கூட சம்பாதிச்சிருக்க மாட்டேறா அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் வந்து சொல்கிறான். இல்லை புரியல, எனக்கு சத்தியமாக வந்து புரியல, வெளியிலேருந்து தான் நீ வர, வினோத்துக்கு இருக்கிற சப்போர்ட்டும் வந்து தெரியும், வினோத்துடைய கேமும் வந்து தெரியும், வினோத் வந்து பெருசாக வந்து பிளான் பண்ணியோ இல்லை வந்து இப்படி அடிக்கணும் அப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து எங்கேயுமே வந்து பண்ண கிடையாது. என்ன அப்படின்னா போகிற போக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வினோத் இருக்காப்புல. என்ன ஒன்று அப்படின்னா வினோத் வந்து ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் வந்து என்டர்டெயினும் ஃபன்னு வந்து பண்ணாப்புல. அதே மாதிரி வினோத் என்ன அப்படின்னா யாரையும் வந்து பெருசாக வந்து அட்டாக் பண்ணுறதோ ட்ரிகர் பண்ணுறதோ மற்றவங்களை வந்து புறம் பேசுகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்து பண்ணலை. அதனாலே தான் இந்த மனுஷனை இந்த ஜனங்களை இந்த நாய்களை கம்பேர் பண்ணும்போது இதே பரவாயில்லப்பா இவரே பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இவரை வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயமும் கூட. இவர் மற்றவங்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கல, அவர் தனக்கான ஒரு கேம் விளையாடுறாரு, எப்பவுமே ஃபன்னாக பேசுறாரு. மக்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா ஹீரோயிஸை பிடிக்கும், அதே மாதிரி வந்து காமெடியை வந்து பிடிக்கும். ஸோ கானா வினோத்தை வந்து ஒரு காமெடியாக வந்து பார்க்குறாங்க. காமெடி அப்படின்னா ரொம்ப காமெடி கிடையாது, அது கே கேலி கேலி பண்ணுற அளவுக்கு ஜோக்கர்ன்றது கிடையாது. அவர் பண்ணக்கூடிய அந்த காமெடிகள், அவர் பண்ணக்கூடிய அந்த ஜோக்குகள், அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவலான ஒரு ஃபன், இதனாலே வந்து அவர் வந்து ரசிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு சந்தானம் மாதிரி அவரை வந்து ரசிக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரதீப் உள்ளே வந்தார் அப்படின்னா எதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க, ஏன் வந்து வேற அரோராவை அடிக்காமல் ஏன் வந்து விக்கல்ஸை போட்டு அடிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து புரியல. உங்களுக்கு ஏதாவது விளங்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.